அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பரபரப்பான அரசியல் அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமெரிக்காவின் அதிபராக நாளை பதவியேற்க போகிற டொனால்ட் ட்ரம்ப் அவர் அதிபராக பதவி ஏற்றதும் பல பேருக்கு தூக்கு தண்டனை கொடுக்க போகிறதாக தற்போது ஒரு எச்சரிக்கையை விடுத்திருக்காரு அப்படின்னு சொல்லலாம். இது குறித்த பல்வேறு முக்கிய தகவல்கள் தற்போது வெளியாகி பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் உலக மக்கள் மத்தியில் ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தாங்க சொல்லணும். இது குறித்த முழுமையான விளக்கத்தை தெரிந்து கொண்டு மேலும் பரபரப்பான அரசியல் அப்டேட்ஸை தொடர்ந்து பார்க்க வீடியோஸ்க்கு நாம கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அமெரிக்காவின் அதிபராக பதவியேற்க இருக்கக்கூடிய டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் தற்போது அதிபராக பதவி ஏற்றதும் பல பேருக்கு தூக்கு தண்டனை கொடுக்க போகிறதாக எச்சரிக்கை விடுத்திருக்காரு. முக்கியமாக மூன்று விதமான குற்றவாளிகளுக்கு அவர் எச்சரிக்கை விடுத்திருக்கிறாரு அப்படின்னு கூட சொல்லலாம். அதோடு மட்டும் இல்லாம அமெரிக்க அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்ட டொனால்ட் ட்ரம்ப் தான் அதிபராக பதவியேற்ற முதல் நாளே எல்ஜிபிடி கியூ பிரிவினருக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப் போவதாகவும் தெரிவித்திருக்காரு. அதன்படி திருநங்கைகளின் பைத்தியக்காரத்தனத்தை நிறுத்துவேன் அப்படின்னும் கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்தி விமர்சனமும் செய்திருக்காரு. அரிசோனாவின் பிகினி பிகினிக்கில் நகரில் நடந்த நிகழ்வுல குழந்தைகளை பாலியல் ரீதியாக மாற அனுமதிக்க மாட்டேன், அவர்களுக்கு பாலின சிகிச்சை செய்ய முடியும், திருநங்கைகளை இராணுவத்திலிருந்து வெளியேற்றுவேன், விளையாட்டு போட்டிகளில் பாலின மாற்றம் செய்தவர்கள் கலந்து கொள்ள முடியாது, தொடக்க பள்ளிகள் மற்றும் நடுநிலை பள்ளிகள் மற்றும் உயர்நிலை பள்ளிகளில் நடக்கக்கூடிய பாலினம் தொடர்பான வகுப்புகளை தடுக்கவும் நான் முதல் நாளே முக்கியமான உத்தரவுகளில் கையெழுத்திடுவேன், ஆண்களை பெண்கள் விளையாட்டுகளில் இருந்து விலக்கி வைக்க நடவடிக்கை எடுப்பேன் அப்படின்னும், ஆண் மற்றும் பெண் என்ற இரு பாலினங்கள் மட்டுமே அமெரிக்க அரசாங்கத்தின் அதிகாரப்பூர்வ கொள்கையாக இருக்கும் அப்படின்னும் அறிவித்திருக்காரு. இப்படிப்பட்ட நிலையில தான் அவர் யாருக்கு தூக்கு தண்டனை தருவேன் அப்படிங்கிற லிஸ்டே போட்டிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். அதாவது அமெரிக்க அதிபராக இருக்கக்கூடிய ஒருவர் ஆட்சியை விட்டு செல்வதற்கு முன்பு பொதுவாக சில குற்றவாளிகளை தண்டிக்க முடியும். இந்த முறை ஜோ பைடன் இதை பயன்படுத்தி பலாத்கார குற்றத்துல கைது செய்யப்பட்ட தனது மகன் உள்பட பலரை விடுதலை செய்திருக்காரு. முக்கியமாக மரண தண்டனையில இருக்கும் பலருக்கும் கூட மன்னிப்பு வழங்கியும் இருக்காரு. ஜனாதிபதி பைடன் தனது பதவியில இருக்கும் கடைசி மாதத்துல மரண தண்டனைக்காக காத்திருக்கும் நாற்பது கைதிகள்ல முப்பத்தி ஏழு பேரின் தண்டனைகளை குறைத்து இருக்காரு. பரோல்ல செல்ல வாய்ப்பு இல்லாத ஆயுள் தண்டனை கைதிகளாக இவர்களை அறிவித்திருக்காங்க.
இப்படிப்பட்ட விடுவிக்கப்பட்டவர்களில் ஒன்பது பேர் சக கைதிகளை கொன்ற குற்றத்திற்காகவும், நான்கு பேர் வங்கி கொள்ளையின் போது செய்யப்பட்ட கொலைகளுக்காகவும், சிறை காவலரை கொன்றதற்காகவும் சிறையில் இருந்திருக்காங்க. இவர்களை தான் பைடன் விடுதலையும் செய்திருக்காரு. அதோடு பலாத்கார குற்றத்துல கைது செய்யப்பட்ட தனது மகன் உள்பட பலரை விடுதலையும் செய்திருக்காரு. அமெரிக்க அதிபராக பதவியேற்றதும் பல பேருக்கு தூக்கு தண்டனை கொடுக்க போவதாக அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் எச்சரிக்கையும் விடுத்திருக்காரு. அதன்படி நம் நாட்டில் இருக்கக்கூடிய மிக மோசமான கொலையாளிகள் முப்பத்தி ஏழு பேருக்கு ஜோ பைடன் மரண தண்டனையை நீக்கியும் இருக்காரு. இதை ஏற்க முடியாது. அவரின் செயல் நாட்டையே மோசமாக்கும், இந்த நாட்டின் பாதுகாப்பையே சீர்குலைக்கும். பைடன் எதையெல்லாம் செய்யக்கூடாதோ அதையெல்லாம் செய்து கொண்டிருக்காரு. அவர் ஆட்சியை விட்டு போவதற்கு முன்பு இன்னும் சிலரை விடுவிக்க போகிறாரு அப்படின்னு நினைக்கிறேன். அவர் இந்த நாட்டை மோசமாக மாற்றப் போகிறாரு. நான் அப்படி விடமாட்டேன். பாலியல் பலாத்காரம் கொலைக்காரர்கள், சிறுவர் சிறுமிகளை துன்புறுத்துறவங்களை விடமாட்டேன் அப்படின்னும், கொலைக்காரர்களையும் விடமாட்டேன் அப்படின்னும் சொல்லியிருக்காரு. அவர்களை எல்லாம் கண்டிப்பாக தூக்கு தண்டனைக்கு உட்படுத்துவேன் அப்படின்னும், அவர்களுக்கு கண்டிப்பாக தூக்கு தண்டனை கிடைக்கும். நான் ஆட்சிக்கு வந்ததும் மீண்டும் சட்ட கடமையை செய்யும் அப்படின்னும், சட்டம் மீண்டும் செயல்பாட்டிற்கு வரும் அப்படின்னும் சொல்லியிருக்காரு. தூக்கு தண்டனையை குறைக்காம பார்த்து கொள்வேன் அப்படின்னும் டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்திருப்பது பெரும் பரபரப்பையும் ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாம நாம மூணாம் உலக போருக்கு மிக அருகில இருக்கோம் அப்படின்னும், எவ்வளவு அருகில இருக்கோம் அப்படின்னு சொன்னா உங்களுக்கு புரியாது, அந்த அளவிற்கு மிக மோசமான நிலைமை இருக்கிறது அப்படின்னு அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் எச்சரிக்கை விடுத்திருக்காரு. அதாவது அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் நிகழ்த்திய உரையில என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, நான் ஆட்சிக்கு வந்ததும் நாளை மாலையில இருந்து நாட்டில் இருந்து வந்தேரிகள் விளையா வெளியேற்றப்படுவாங்க. உக்ரைன் போரை நான் முடிவிற்கு கொண்டு வருவேன். மத்திய கிழக்கு நாடுகளில் போர் நடந்து வந்துட்டுருக்கு, அந்த போர்களை நான் மொத்தமாக முடிவிற்கு கொண்டு வருவேன். மத்திய கிழக்கு நாடுகளில் கண்டிப்பாக அமைதி திரும்பும். இதன் மூலமா மூணாம் உலக போர் நடக்காம பார்த்து கொள்வேன். நாம மூன்றாம் உலக போருக்கு மிக அருகில் இருக்கிறோம். எவ்வளவு அருகில் இருக்கிறோம் அப்படின்னு சொன்னா உங்களுக்கு புரியாது. அந்த அளவிற்கு மிக மோசமான நிலைமை இருக்கிறது. அதை சரி செய்வேன். இன்று இருக்கிறத விட மூணாம் உலக போருக்கு நாம நெருக்கமாக இருந்ததில்லை. அமெரிக்காவின் நிலைப்பாடு இந்த விவகாரத்துல சரியாகவும் இல்லை. நான் இருந்தா இந்த போரை நிறுத்துவேன், ஒரே நாள்ல போரை நிறுத்துவேன் அப்படின்னும் கமலா ஹாரிஸின் தவறான முடிவுகளின் காரணமா நமது வெளியுறவு கொள்கை பாதிக்கப்பட்டும் இருக்கு. அவரால் இந்த போரை எல்லாம் நிறுத்த முடியாது. நான் வந்தவுடன் இந்திய போர்களை நிறுத்துவதற்கான பணிகளை செய்வேன் அப்படின்னு ட்ரம்ப் வெளிப்படையாகவே அறிவித்தும் இருக்கிறார். நான்கு வருடமாக அமெரிக்கா சரிந்து வந்திருக்காங்க. அந்த சரிவை நான் முடிவிற்கு கொண்டு வருவேன். இனிமே அமெரிக்கா சரியாது, அதை முடிவிற்கு கொண்டு வருவேன் அப்படின்னு அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் எச்சரித்திருக்காரு. அது மட்டும் இல்லாம மத்திய கிழக்கு மற்றும் உக்ரைன்ல அதிகரித்து வரக்கூடிய பதட்டங்களுக்கு மத்தியில ஜேபி மோர்கன் சேஸ் நிறுவனத்தின் தலைமை நிர்வாக அதிகாரி ஜெமி டிமோன் மூன்றாம் உலக போரை பற்றி ஒரு கடுமையான எச்சரிக்கை ஒன்றை வெளியிட்டும் இருந்தார். அதாவது உக்ரைன் மற்றும் மத்திய கிழக்குல இருக்கக்கூடிய மோதல்கள் உலகளாவிய போராக விரிவடையும் அப்படின்னு டிமோன் எச்சரித்து எச்சரிக்கையும் விடுத்திருந்தார். மூன்றாவது உலக போர் ஏற்கனவே தொடங்கியிருக்கு அப்படின்னு எச்சரித்திருந்தார். இந்த மோதல்களை தூண்டுவதில் ரஷ்யா, சீனா மற்றும் ஈரான் போன்ற நாடுகள் முக்கிய பங்கு வகிக்கிறாங்க அப்படின்னும் இந்த நாடுகள் தான் போருக்கு காரணமாக அமையும். உலகளாவிய மோதலின் அபாயம் அதிகரிக்கும் போது போர் கண்டிப்பாக வரும். அந்த வகையில தற்போது இருக்கக்கூடிய சூழ்நிலையை பார்த்தா மூன்றாம் உலக போர் ஏற்கனவே தொடங்கிவிட்டது அப்படின்னு எச்சரித்து விட்டிருக்காரு. உக்ரைன் ரஷ்யா போர், ஈரான் லெபனான் இஸ்ரேல் போர் ஆகிய போர்கள் காரணமா அமெரிக்கா ரஷ்யா ஆகிய இரண்டு நாட்டு மோதல் உச்சமடைந்து உள்ளதாக சொல்லறாங்க. இரண்டு நாட்டு பிரிவினை இதுவரைக்கும் இல்லாத மிகவும் ஆபத்தான கட்டத்தை அடைந்து இருக்கு அப்படின்னு ரஷ்யா அதிகாரிகளிடம் ரஷ்ய நாட்டு அதிபர் விளாடிமிர் புதின் தெரிவித்திருக்காராம். முக்கியமாக பனிப்போரை விட மோசமான சூழலை இரண்டு நாடுகளும் சந்தித்து வருவதாகவே கூறப்படுது. இப்படிப்பட்ட நிலையில தான் உலக போர்களை முடிவுக்கு கொண்டு வருவேன் அப்படின்னு ட்ரம்ப் தெரிவித்திருப்பதும் குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் அமெரிக்க அதிபராக பதவியேற்க இருக்கக்கூடிய டொனால்ட் ட்ரம்ப் அளித்த விருந்து நிகழ்ச்சியில கலந்து கொண்ட இந்திய தொழிலதிபர் முகேஷ் அம்பானியின் மனைவி நீதா அம்பானி அணிந்திருந்த மரகத நெக்லஸ் பலரது கவனத்தையும் ஈர்த்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். எந்த ஒரு நிகழ்ச்சியிலையும் நீதா அம்பானி கலந்து கொண்டாலும் அவரை பற்றி குறிப்பிட்டு சில தகவல்கள் வருவது இயல்பு. அதுல அவருடைய ஆடை அலங்காரம் இடம்பெறாமல் இருக்கவே இருக்காது. அவருடைய ஆடை தேர்வும் அணிகலன்கள் தேர்வும் அவ்வளவு புகழ் பெற்றது. அந்த வகையில தான் அமெரிக்க அதிபராகவிருக்கும் டொனால்ட் ட்ரம்ப் அளித்த விருந்து நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட நீதா அம்பானி அணிந்திருந்த கருப்பு நிற புடவையில் தங்க ஜரிகையிலான பட்டு புடவையும் மரகத கற்களால் வடிவமைக்கப்பட்ட நெக்லஸும் விருந்தில் பங்கேற்ற பல முக்கிய விருந்தினர்களின் கவனத்தையும் ஈர்த்திருக்கும் அப்படின்னே சொல்றாங்க. ஒரு நவீன ஆடை அலங்காரத்துல நிபுணத்துவம் பெற்றவராகவே நீதா அம்பானி இருந்து வந்திருக்காங்க. அவ்வப்போது அவரது ஆடை அலங்காரம் தனி கவனம் பெற்று வருவதும் வழக்கமே. அந்த வகையில கருப்பு நிற பட்டுப்புடவையில் தங்க நிற வேலைப்பாடுகள் செங்குத்து கோடுகளாக இடம் பெற்றிருக்கு. கருப்பு நிறத்தை மேலும் மெருகூட்ட வெளிர் சிவப்பு நிற பார்டர் புடவையை மேலும் அழகூட்டும் வகையில் இருந்திருக்கு. அதனுடன் மரகத கற்களால் வடிவமைக்கப்பட்ட நெக்லஸ் அணிந்திருந்தது ஏராளமான விருந்தினர்களின் கண்களை கொள்ளை கொண்டிருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அமெரிக்காவின் நாற்பத்தி ஏழாவது அதிபராக டொனால்ட் ட்ரம்ப் ஜனவரி இருபதாம் தேதி பதவியேற்றிருக்கார். துணை அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கக்கூடிய ஜேடி வான்சருடன் தனது இரண்டாவது அலுவல் பூர்வ பதி பதவி காலத்தை இன்றைய நாளில் தொடங்குகிறாரு ட்ரம்ப். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு முதல் வழக்கத்தில் இருக்கிறது போலவே தற்போதைய பதவியேற்பு விழாவும் கேபிட்டல் எனப்படும் நாடாளுமன்ற கட்டடத்தில் நடைபெறவிருக்கிறது குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம் அப்படின்னு கூட சொல்லலாம். மேலும் அமெரிக்க அதிபர் பதவியேற்பு நிகழ்வுல பாரம்பரியமாக துணை அதிபரின் பதவியேற்பு, அதிபரின் பதவியேற்பு, அதிபரின் தொடக்க உரை, முந்தைய அதிபரின் புறப்பாடு, அதிபர் பதவி பிரமாணத்துல கையொப்பமிடும் நிகழ்வு, மதிய உணவு விருந்து ஆகியவை இடம்பெற்றிருக்கு. உலக மக்களிடையே ஆவலையும் எதிர்பார்ப்பையும் கூட்டியிருக்க இந்த நிகழ்வு குறித்து பல சுவாரஸ்யமான தகவல்களும் தொடர்ந்து வெளியாகி கொண்டே இருக்கிறது அப்படின்னு தாங்க சொல்லணும்.